கடன் மேலே கடன் தமிழக அரசு வாங்கிட்டு இருக்கு.
தேவையில்லாத நிறையா கடனை வாங்கி எங்களுக்கு சுமையை அதிகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
இப்போ உள்ள நேரத்தில் 2,50,000 கோடி கடன் இருக்குது.
இந்த தமிழ்நாட்டை தனியாக விற்றுக்கிடுவாங்க போல் இருக்கு. எங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது.
இதனால் வரி சுமை அதிகமாக நம்ம தான் கஷ்டப்படணும்.
modi செஞ்ச சாதனை எல்லாம் டிக்கெட் விட்டு அவங்க தான் செஞ்சதுன்னு ஓட்டு கேட்குறாங்க.
இந்த சுமை ஃபுல்லாக யாருக்கு வருதுன்னா மக்களுக்கு தான் வரி சுமையாக வருது.
சம்மந்தம் இல்லாமல் எங்களை கேஸில் போட்டுக்கிட்டு தொல்லை பண்ணிகிட்டு இருக்காங்க.
வீட்டு வரி, தண்ணி வரி, மற்ற மற்ற வரிகள்லாம் போட்டு நம்மளை மக்களை தான் சார் சுமையேற்றுவாங்க.
ஆள்ற திறமை இல்லை. ரெண்டாவது கடன் வாங்குறத தவிர மற்ற நல்லது செய்யவே இல்லைங்க.
modi திட்டம் கூட வந்து கலைஞர் வீடுன்னு சொல்லி டிக்கெட் விட்டு வராங்க.
அதான் சார் ரொம்ப வருங்காலத்தில் மக்கள் ரொம்ப கஷ்டப்பட போகிறாங்க சார்.
ஐயா, பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக அரசு வந்து தொடர்ந்து கடன் மேலே கடன் வாங்குறதால கூடிய சீக்கிரம் திவால் ஆகிடும், நிர்வாகத்திறன் இன்மையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அவர் சொல்கிறதுல ஒன்றும் தவறு இல்லையே, சரியாக தானே சொல்கிறாரு. அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அது உண்மை. அதுதான் கடன் மேலே கடன் தமிழக அரசு வாங்கிட்டு இருக்கு, அதனால் அவர் சொல்கிறாரு, அது நிஜம்தான்.
இதனால எதிர்காலத்தில் நமக்கு என்ன ஆகும் தமிழக மக்களுக்கு?
இதனால் வரி சுமை அதிகமாக நம்ம தான் கஷ்டப்படணும். இதனால் எந்த பலனும் இல்லை. நமக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது நம்ம மக்கள் தான்.
ஐயா, தமிழக பாஜக தலைவர் வந்து தமிழக அரசு கடன் மேலே கடன் வாங்குறாங்க, நிர்வாகத்திறன் இல்லை, இதனால் எதிர்காலம் பாதிக்கும், தமிழகத்தை வந்து திவால் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
எங்கள் தலைவர் சொன்னது உண்மைதான். ஏன்னு கேட்டால் இவங்க அதிபர் ஆட்சி நடத்துகிறாங்க. அவங்க ஆட்சி நடத்தும்போது எல்லாமே நிறையா தேவையில்லாத நிறையா கடனை வாங்கி எங்களுக்கு சுமையை அதிகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது தாங்க முடியல எங்களால், என்ன தெரியுங்களா? அதனால் வேண்டி அவங்களுடைய நிர்வாக சீர்கேட்டை நிறைய திறமையாக நடத்த முடியல. கடன் மேலே கடனை வாங்கி எங்கள் இந்த தமிழ்நாட்டை தனியாக விற்றுக்கிடுவாங்க போல் இருக்குது. எங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. மற்ற மக்களுக்கும் ஒன்று மேலே ஒன்று சுமையை ஏற்றிக்கிட்டு தாங்க. பல வரி சம்மந்தம் இல்லாமல் எங்களை கேஸில் போட்டுக்கிட்டு தொல்லை பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இருக்குங்க. அது நாட்டு மக்களுடைய எங்கள் எடுத்து சென்று சொல்கிறோம். அவங்க மாற்றம், ஆட்சி மாற்றம் நடந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க.
நிர்வாக சீர்கேடுன்னு சொல்கிறீங்க, எந்த மாதிரி நிர்வாக சீர்கேடாக இருக்குது இப்போ?
ஆள்ற திறமை இல்லை. ரெண்டாவது கடன் வாங்குறத தவிர மற்ற நல்லது செய்யவே இல்லைங்க. மாநில சர்க்கார் நல்லது செய்யவே இல்லை. எல்லாம் மத்திய சர்க்கார் செஞ்சுக்கிட்டு தனிப்பட்ட முறையில் வர்றதுனால அதை நாங்கள் சொல்கிறோம். இப்போ மோடியிலேருந்து வீடு கட்டும் திட்டமாக இருந்தாலும் சரி, ரெண்டாவது இந்த நோயாளிகளுக்கு ஆஸ்பத்திரி செலவுக்கு பணமாக இருந்தாலும் சரி, இப்போ மெட்ராஸில் கூட வயது முதிர்ந்தோர்களுக்கு ஒரு ஆஸ்பத்திரி கட்டி கொடுத்துருக்காங்க. 50, 60, 70 வயசு உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு காசு பணம் சேரவில்லை, ஆள் மட்டும் போனால் போகிறோம், ஒரு துணை இருந்தால் போகிறோம். அவங்க அவங்க உடம்ப நல்லா ஆக்கி தர்ற அளவுக்கு எங்களுக்கு சீர் சமத்தை மத்திய கவர்மெண்ட் தான் செய்ய முடியும். மாநில கவர்மெண்ட்டு எந்த உதவியும் செய்யலை. இப்போ மருந்து மாத்திரையும் மத்திய கவர்மெண்ட்டால் வர்றது தான் எங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அது இப்போ இந்த மாநில சர்க்காரில் இந்த ஆஸ்பத்திரி இருக்குல்ல, அந்த ஆஸ்பத்திரிக்குள்ள அந்த மருந்து வந்தால் தேவலான்னு நினைக்கிறோம்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு அரசு நிர்வாக திறமை இல்லாமல் கடன் மேலே கடன் வாங்குறாங்க, இதனால் வந்து எதிர்காலத்தில் திவால் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அரசும் சரி தமிழ்நாடும் மக்களுக்கு தான் பிரச்சனைன்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
உண்மைதான் சார். அவங்க வந்து நான் மத்திய கவர்மெண்ட்டு கொடுக்குற இது ஸ்டிக்கரும் ஒட்டிக்கிறாங்க மாற்றி மாற்றி. அவங்கள்ட்ட வந்து வரி பணம் வாங்கினாலும் தரமாட்டுறாங்க. இந்த சுமை ஃபுல்லாக யாருக்கு வருதுன்னா மக்களுக்கு தான் வரி சுமையாக வருது. இது வந்து மக்கள் திறமையற்ற அரசாங்கம் தான் சார்.
இதனால் மக்களுக்கு எந்த மாதிரி சுமைகள் வரும்னு நினைக்கிறீங்க?
வீட்டு வரி, தண்ணி வரி, அப்புறம் வீடு மற்ற மற்ற வரிகள்லாம் போட்டு நம்மளை மக்களை தான் சார் சுமையேற்றுவாங்க. அதனால் திறமையற்ற அரசாங்கம் தான் சார் தமிழ்நாடு அரசு. பிஜேபி ஆதரவு இருந்தால் தான் பண்ண முடியும். அவங்க கொடுக்குற நிதியெல்லாம் இவங்க வந்து சொல்ல மாட்றாங்க. அவங்க ஒன்று ஸ்டிக்கர் ஒட்டி ஸ்டிக்கர் ஒட்டி உடனே மாநில அரசு மாநில அரசு சொல்கிறாங்க. அதுதான் சார் இப்போ இதாக இருக்குது. மக்களுக்கு வந்து தேவையுள்ள இதெல்லாம் பண்ணவே மாட்றாங்க. வரி சுமை அதிகமாகிட்டு தான் இருக்குது தமிழ்நாட்டில். கடன் சுமை அதிகமாகிட்டு இருக்குது. அதான் சார் ரொம்ப வருங்காலத்தில் மக்கள் ரொம்ப கஷ்டப்பட போகிறாங்க சார்.
ஐயா, தமிழ்நாடு அரசு வந்து தொடர்ந்து கடன் வாங்கிக்கிட்டே இருக்காங்க. நிதி சுமை அதிகம் ஆகிறதால மக்கள் எதிர்காலத்தில் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க, தமிழக அரசும் திவால் ஆகும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
வணக்கம் சார். இது வந்து ரைட்டு தான் நீங்கள் கேட்குற கேள்வி. அதாவது மத்திய அரசு கொடுக்குற நிதியை வந்து எதுவுமே இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கொடுத்தாலும் இல்லைங்கிறது. அந்த கொடுக்குற பணத்தை மக்களுக்கு போய் நேரடியாக எந்த விதமான ஒரு சில பங்கு தான் போயிட்டுருக்கு, ஒரு சில தொகை தான் போகுது, ஒரு சில தொகை வந்து முடங்குது. அதனால் வந்து எல்லா மத்திய அரசு கொடுக்குற நிதியை முழுக்க மக்களுக்கு செலுத்தினா எந்த ஒரு கடன் சுமையும் இருக்காது. ஆமாம் சார், தமிழக அரசு.
ஐயா, தமிழக பாஜக தலைவர் வந்து தமிழ்நாடு அரசு நிர்வாக திறமை இல்லாமல் கடன் மேலே கடன் வாங்குறாங்க, அதனால எதிர்காலத்தில் மக்களை பாதிக்கும், தமிழ்நாடு திவால் ஆகும்னு சொல்லி கருத்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அண்ணாமலை சொன்னது சரிதான். இப்போ உள்ள நேரத்தில் 2,50,000 கோடி கடன் இருக்குது. இவங்க வந்து சொத்து வரி, தண்ணி வரி, கரண்டு பில்லு வரி எல்லாம் கொடுத்து ஒவ்வொரு சின்ன சாலைக்கோட கடன் 2 லட்சம் இருக்குது. மீண்டும் வந்து இப்படியே இருந்தால் நம்ம தமிழ்நாடு தாங்காது. ஒன்று. அடுத்தது வந்து modi செஞ்ச சாதனை எல்லாம் டிக்கெட் விட்டு அவங்க தான் செஞ்சதுன்னு ஓட்டுக்காக ஓட்டு கேட்குறாங்க. ஒன்று. modi திட்டம் கூட வந்து கலைஞர் வீடுன்னு சொல்லி டிக்கெட் விட்டு வராங்க. அடுத்து modi மக்கள் மருந்தகம்னு சொல்லி modi விட்டதை இப்போ வந்து MK Stalin வந்து கலைஞர் மருந்தகம்னு சொல்கிறாங்க. இது மக்கள் வந்து புரியாத இருக்க ஓட்டுக்காக காசு வாங்கிட்டு கோட்டுக்காக.